அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பிறகு இந்த சமுதாயத்தில் ஏற்பட்ட குழப்பங்களை நாம் அறிந்து வருகிறோம். அந்த குழப்பங்களிலே உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலையும் அலி ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலையும் ஏற்பட்ட ஒரு இயக்கமாக உருவாக்கப்பட்ட குழப்பம்தான் நேற்றைய தினம் நம்ம பார்த்தது. என்ன இயக்கம் என்று சொன்னால், ஆட்சியாளர்கள் சரியான முறையில் நடக்கவில்லை என்று நினைக்கும் பொழுது அவர்களுக்கு எதிராக புரட்சி செய்யலாம், ஆயுதம் தூக்கலாம், முடிந்தால் அந்த ஆட்சி தலைவர்களை கொல்லலாம், பக்கபலமாக இருப்பவர்களை எல்லாம் ஆயுதத்தால் வந்து அவங்களை அழிக்கலாம் என்கிற ஒரு சித்தாந்தம் தான் ஹாரிஜியாக்கள் என்ற பிரிவினர் மூலமாக முதன் முதலிலே இஸ்லாமிய வரலாற்றில் இயக்கமாக உருவாக்கப்பட்ட முதல் குழப்பம் இதுதான். அது எந்த அளவுக்கு தவறு என்பதற்குரிய சில ஆதாரங்களை நேற்றைய தினம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சதகூனு உமராவ், இனி எதிர்காலத்திலே நிறைய ஆட்சித் தலைவர்கள் உருவாவார்கள். ஃபதாரிஃபூன வ துன்கிரூன, அவங்கள்ட்ட நல்லதையும் காண்பீர்கள் கெட்டதையும் காண்பீர்கள். அது பர்ஃபெக்டா இருக்க மாட்டாங்களாம், சில நல்லதும் செய்வாங்க சில கெட்டதும் செய்வார்கள். அந்த மாதிரியான ஒரு ஆட்சியாளர்கள் எதிர்காலத்தில் தோன்றுவார்கள். ஃபமன் அரஃப பரிஅ, யார் அவர்களுடைய நல்லதை மாத்திரம் எடுத்துக்கொள்கிறானோ அவன் அந்த குற்றத்திலிருந்து விலகி விடுகிறான். ஒமன் அன்கர சலிம, யார் தீமையை தீமை என்று கண்டு விலகிக் கொள்கிறானோ அவனும் தப்பித்து விடுவான். யார் அதுல குற்றவாளி ஆவான் என்று சொன்னால், ஒலாக்கின் மன் ரலிய வ தாபா, அந்த மன்னர்கள் செய்கிற தவறுல பூரண திருப்திப்பட்டு அதை அவனும் கட்டுப்பட்டு நடந்தானேயானால் அவன் மட்டும் குற்றவாளி ஆகுவான். அதாவது அவங்க நல்லதும் செய்வாங்க கெட்டதும் செய்வாங்க. நல்லது செய்யும் போது ஏத்துக்கிறேன்னு, கெட்டது செய்யும் போது அதை நிராகரிக்கணும். அதே நேரத்தில் வந்து அவங்க கெட்டதை சொல்லும் பொழுது நம்ம மனப்பூர்வமா ஒத்துக்கொண்டு அதை பின்பற்றி செல்லக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, இப்படி ஒரு மோசமான ஆளுக்கு ஆட்சிக்கு வந்தாங்கன்னு சொன்னா அவங்களை எதிர்த்து நாங்கள் யுத்தம் செய்யலாமா? காலு சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அபலானு காத்திலுஹும், அவங்களுக்கு எதிராக இப்ப நாங்க போர் செய்யலாமா? நல்லதும் செய்வாங்க கெட்டதும் செய்வாங்கிறீங்க, அவங்களுக்கு எதிராக நாங்க ஒரு படை திரட்டி யுத்தம் செய்யலாம்ல கேட்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால லா மா சல்லு, அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுகின்ற வரை அவர்களுக்கு எதிராக நீங்கள் யுத்தம் செய்யக்கூடாது என்று. அந்த இமாம்கள் தான் தொழுகையை வந்து நடத்தணும். மன்னர்கள் யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் தலைநகரத்தில் தொழுகை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருக்கணும். அவங்க தான் இமாமாவே இருப்பாங்க. தலைநகரத்தில் உள்ள பெரிய பள்ளி வாசல்ல இமாமா இருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. அந்த இடத்துல அபூபக்கர் இருந்தாங்க, அந்த இடத்துல உமர் இருந்தார்கள், அந்த இடத்துல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு தொழுதார்கள். அப்புறம் கூஃபாவுக்கு அவங்க தலைநகரத்தை மாத்திக்கிட்ட பிறகு அங்க உள்ள ஒரு பெரிய தலைநகரத்தினுடைய பெரிய பள்ளியில அவங்க தான் தொழுகை நடத்துவாங்க. தொழுகை நடத்தி கொண்டிருக்கிற வரைக்கும் அவங்க வந்து Islam த்துக்கு எதிராகலாம் போக மாட்டாங்க. ஏதோ மன இச்சைக்கு உட்பட்டு சில தப்புகளை செய்வாங்க. அவங்க சொல்ற தப்பை நீங்க செஞ்சு விடாதீங்க. நல்லதை சொன்னாங்கன்னா கேட்டு நடங்க, தப்பு கட்டுப்படாதீங்க, ஆனா புரட்சி பண்ணாதீங்க, சபர் பண்ணிக்கிறங்க, எதிர்த்து யுத்தம் செய்யாதீங்கன்னு சொல்றாங்க. இது சஹீஹ் முஸ்லிம்ல மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்தாவது Hadhees ல நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொல்கிறார்கள், ஷிராரு ஐமத்திக்கும். ஏன்னா எதுக்கு இதெல்லாம் சொல்றோம்னு கேட்டா, இந்த இந்த சிந்தனை தான் இந்த சமுதாயத்தை பின்னுக்கு தள்ளுவதற்கு முதல் காரணமாக அன்றைக்கும் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால இது பற்றி தெளிவா இப்படி ஒரு எண்ணமே நமக்கு வரக்கூடாது. நம்ம ஒரு இஸ்லாமிய நாட்டில் ஒரு முஸ்லீம் ஆட்சியில கீழே இருந்தோம்னு சொன்னா அவங்க நல்லதும் கெட்டதும் கலந்து செய்வார்களே ஆனால் நமக்கு எந்த மாதிரி எண்ணம் வரக்கூடாதுன்னா ஆட்சியை ஆயுத தூக்கலாம்னு வந்துடக்கூடாது. அதுக்காக வேண்டி இந்த சான்றுகளை நம்ம விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். ஷிராரு ஐமத்திக்கும், உங்களுடைய ஆட்சி தலைவர்களே, மன்னர்கள், அதிபர்களையே மகா கெட்டவர்கள் யார் என்று சொன்னால், அல்லதீன துபுகிலூனகும் யுபுகிலூனக்கும், நீங்கள் அவங்கள வெறுப்பீங்க, அவங்க உங்களை வெறுப்பாங்க, அவங்க தான் கெட்ட ஆட்சியாளர்கள். அதே மாதிரி ஒரு தல அனூனகும் எல் அனூனக்கும், நீங்க அவங்கள சபிப்பீங்க, அவங்க உங்களை சபிப்பாங்க. இவன்லாம் ஒரு நாசமா போறவன், இவனை இவனை வந்து ஆட்சியில உட்கார்ந்துருக்கானே என்று நீங்க சொல்லுவீங்க. இவங்களை கட்டிக்கிட்டு அழுவ வேண்டி இருக்குதே, எதை எடுத்தாலும் Quran வீசுங்கிறாங்களே அப்படின்னு அவன் என்ன செய்வான், உங்களை சபிக்குவான். நீங்க கரெக்டா இருக்கிறதுனால அவனுக்கு உங்களை பிடிக்காது, அவன் சரியா இல்லாதனால உங்களுக்கு அவனை பிடிக்காது. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சபித்துக் கொள்வீர்கள். இப்படி ஒரு இவங்க தான் கெட்ட ஆட்சியாளர்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப இப்படிலாம் வரும் ரசூலுல்லாஹ் எச்சரிக்கை நட தெரியாத மேட்டர்லாம் கிடையாது. இது ஆல்ரெடி ரசூலுல்லாஹ் எச்சரித்த விஷயம் தான் இதெல்லாம். அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார சொல்லலாம், அபலானு காத்திலுகும், நாங்கள் அவர்களுக்கு எதிராக யுத்தம் செய்யலாமா என்று கேட்ட உடனே அதே வார்த்தை சொல்றாங்க, லா மா சல்லு, அவங்க தொழுகையை வந்து உங்களுக்கு நிலைநாட்டி கொண்டு மா சல்லு லக்கும் அல் ஹம்ச, ஐந்து வேளை தொழுகையும் அவர்கள் உங்களுக்கு இமாமாக நின்று நடத்தி கொண்டிருக்கிற வரை அவங்களுக்கு எதிராக நீங்க என்ன செய்யக்கூடாது, யுத்தம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, அலா ஒமன் அலைஹி வாலின், உங்களுக்கு மேலே ஒரு அதிகாரி இருந்து அவர் என்ன செய்ய போறார்? ஆஹு யஅதி ஷையன் மின் மஆசில்லா, அல்லாஹ்வுக்கு பாவமான ஒரு காரியத்தை அவர் செய்வதை நீங்கள் கண்டால் ஃபல் யக்ரஹ் மா அத்தா, அவர் செய்த அந்த கெட்ட காரியத்தை நீங்கள் வெறுங்கள். ஆனா வலா தன்சிவு யதம் மின் தாத்திஹி, அவர் ஆட்சி தலைவர் ஏத்துக்கிட்டீங்கல்ல, அதுல இருந்து விலகி கொள்ளாதீங்க. அவர் தான் ஜனாதிபதி, அவர் தான் அதிபர், அதுல இருந்து விலகி கொள்ளக்கூடாது. அந்த தப்பை வெறுக்கணும். அவர் செய்கிற தப்பை என்ன செய்யணும்? நீங்க வெறுக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது முஸ்னத் Ahmed ல இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலாவது Hadhees ல இடம்பெற்றிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இது கூட சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, அன் அபீதர்ரின் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய அபூதர் ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, கைஃப அந்த இதா கானத் அலைக்க உமராவு யுஅகிரூன ஸலாத்த அன் வக்தியா, தொழுகைய அதன் நேரத்தை விட்டு தாமதமாக வந்து தொழுவிப்பார்களே, அப்படியான ஒரு ஆட்சியாளர்கள் உனக்கு ஏற்பட்டால் நீ எப்படி நடப்பாய்? ரசூலுல்லாஹ் வந்து சஹாபிட்ட கேட்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க அபூதர்ங்கிற சஹாபிட்ட, பின்னாடி சில ஆட்சியாளர்கள் வருவாங்க, வந்து லேட் லேட்டா தொழுவிப்பாங்க, அப்படியான ஒரு ஆட்சியாளர்கள் வந்தா நீ எப்படி நடந்து கொள்வாய்? இவர் எப்படி பதில் சொல்வாரு? அது நீங்க தான் சொல்லணுங்கிறார். எப்படி நடந்து கொள்வாய்ன்னு என்கிட்ட கேட்டா நான் எப்படி நடக்கிறது, நான் எப்படி நடந்து கொள்ளணும்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு அவர் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சல்லி ஸலாத்தலி வக்தியா, நீ சரியான நேரத்துக்கு வந்து நீ தொழுகையை தொழுதுரு, தொழுதுட்டு ஃபைன் அதரக்தஹா மஅஹும், அவங்களோடு நீங்க தொழுகிற டயத்தை நீ இருக்கும்போது அடைந்து கொண்டால் ஃபஸல்லி, அதுலயும் சேர்ந்து தொழுவு, ஃபஇன்னஹா லக்க நாஃபிலா, அது உனக்கு நபிலாயிரும். அப்ப தொழுகையை வந்து ஒரு சிறந்த நேரத்துல முன்னேரத்துல தொழுவது சிறந்தது. இவங்க வக்த விட்டு தள்ளுறாங்கன்னு லேட்டா வக்துக்குள்ளதான் தொழுவனு, இல்லாட்டி அது கலா கிடையாது, வக்துக்குள்ளதான் தொழுவனு, அதை லேட் பண்றாங்க. இப்ப அசர் தொழுகை அஞ்சரை மணி வரைக்கும் அது மாதிரி லேட்டா வந்து தொழுகுறாங்க. அது வந்து வேணான்ற சொல்ல தடுத்து இருக்கிறாங்க. அப்ப அவர் அந்த மாதிரி இமாமா இருக்கிறார், வர்றாரு, அவர் பாட்டு அஞ்சரை மணிக்கு தொழுகிறாரு, நமக்கு மூணே ஆளுக்கு வக்து வந்துருச்சு, நம்ம பாட்டு தொழுகிற வேண்டியது. அவர் வந்து தொழுகிறாரா, நம்மளும் இருக்கிறோமா, அதுல போய் சேர்ந்துக்கிறோங்க. எதுக்கு சேர சொல்றாங்க? போய் யுத்தம் செய்யுங்க, அவனை அப்படி வெளியே போய் தள்ளுங்கன்னு சொல்லலாம்ல, என்னடா நினைச்சிட்டு இருக்கிற நீ எல்லாம் ஒரு ஜனாதிபதியான்னு கேட்கலாம்ல, அதுலயும் போய் சேர்ந்துக்க நபில் ஆயிட்டு போகுது. அப்ப ரசூல்லா என்ன, ரசூல்லாவுடைய உள்ள கிடக்க என்னன்னு உங்களுக்கு விளங்குதா? இதுல அவங்க என்ன நினைக்கிறாங்க? ஒரு உங்களை வந்து அல்லான்னு சொல்ல முடியாத ஒரு காலத்துல நீங்க இருந்தீங்க, தொழ முடியாத காலத்துல இருந்தீங்க, முஸ்லீம்னு சொல்லிக்கொள்ள முடியாத ஒரு காலத்துல இருந்தீங்க, அதுல இருந்து மீட்டு ஒரு நல்ல நிலை ஏற்பட்டிருக்கிறது. நீங்க